திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்தை தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாற்பத்தி ஏழு திருவெண்பா அணைந்தோர் தன்மை. அணைந்தோர் என்பவர் சிவபெருமானின் திருவடிகளை சார்ந்து சிவப்பேறு பெற்ற பின்பு சிவபெருமான் ஆணைப்படி தாம் எடுத்த உடலோடு இவ்வுலகில் வாழும் சீவன் முத்தர்கள் ஆவர். தன்மை என்பது அவர்களது இயல்பு. தன்மை என்பது அவர்களுடைய இயல்பு ஆகும். சீவன் முத்தர்கள் உலகில் வாழும் காலத்தில் தம்மை ஒரே வழி பிரார்த்துவ வினை மலவாசனை தாக்கும் பொழுது உலகக் காட்சியில் மயங்காமல் சிவக்காட்சியில் நிலை பெற்ற அந்த தன்மையோடு இருத்தல் பொருட்டு நமது அறிவு, இச்சை, செயல்களில் நிகழும் இயல்பே அணைந்தோர் தன்மை எனப்படும். சீவன் முத்தர்கள் இயல்பை அப்படியே படம் பிடித்து காட்டுவது போல் அமைந்துள்ள வெண்பா. இந்த திருவெண்பாவில் சீவன் முத்தர் அப்படின்றவங்க யாருன்னா அணைந்தோர், பெருமானுடைய திருவடியை அணைந்தோர். அவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பாடலில் நமக்கு அருளி செய்திருக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான், யாவர்க்கும் கீழாம் அடியேனை, யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. இதுதான் சீவன் முத்தர்களுடைய தன்மை. அந்த தன்மையை இந்த பாடலில் நமக்கு காட்டி அருளியிருக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. யாவருக்கும் மேலாம் அளவிலா சிறுடையான், எல்லாவற்றிற்கும் மேலான பொருள் எது அப்படின்னா சிவப்பரம்பொருள். யாவருக்கும் கீழாம் அடியேனை, தன்னை ரொம்ப தாழ்த்துறார். பெருமானை உயர்த்தி தன்னை எவ்வளவு தாழ்த்த முடியுமோ தாழ்த்தி, அதனால தான் ஞாயிற்கடையாய் ஒன்றும் போதா நாயேனை நிறைய இடங்கள்ல நிறைய உவமைகள் கொடுப்பார். அதுபோல் யாவருக்கும் கீழாம் அடியேனை ஞாயிற்கடைப்பட்ட சொல்கிறார்ல, அதுபோல் யாவருக்கும் யாவரும் பெற்றறியா இன்பத்துள், அப்பேற்பட்ட என்னைய யாவருக்கும் கீழாக இருக்கக்கூடிய என்னை பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு. யாருக்கும் கிடைக்காத இன்பம், எந்த இன்பம்? பேரின்பம். பெருமானுடைய அந்த காட்சியை கண்டு திளைத்து இருக்கக்கூடிய அந்த இன்பம் தான் சொல்றார். பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. பெருமானே, நான் என்ன செய்ய போகிறேன், என்ன கைமாறு கொடுக்க போகிறேன்லாம் சொல்கிறார்ல, கைமாறு கொடுத்தல். அந்த மாதிரி மற்றறியேன் செய்யும் வகை, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே அறியேன், தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அனுபவத்தை, அருள் அனுபவத்தை அவர் கூறவும் முடியலை. ஏன்னா அந்த அனுபவத்தை வந்து அவங்கவுங்க தான் உணரணும். அவங்க அனுபவத்தை அவங்க சொல்லுவாங்க, நமக்கு என்ன அனுபவம் கிடைக்குதோ அதை தான் நம்ம உணர முடியும். அந்த வகையில் தான் மாணிக்கவாசக பெருந்தகை வந்து இந்த சீவன் முத்தர்களோட இயல்பு எப்படி இருக்கும், அவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு பாடலில் படம் பிடித்து காட்டியிருக்கார். பொழுது நாம் பாடலை பாடி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நாற்பத்தி ஏழு திருவெண்பா திருப்பெரும் துறையில் அருளியது அணைந்தோர் தன்மை. பல திறத்தில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகை. அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதுவே என்ற சிவபோகசாரத்தின் சீரிய கருத்தின் வழி அவரவர்க்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தனித்தனியாக இருக்கும். அதான் சொல்கிறார், அது அணைந்தோர் தன்மை. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகலமையுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன். செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். திற்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பர் யாரொருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியேன் சேவடியே கை தொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன். வையத்துள் இருந்துரையில் வேல்மடுத்தென் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்று நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணை யாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் ஆளும் மாள் கொள்ளும். இறையோன் பெருந்துறையில் மேய பெருமாள் பெரியாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்று. பித்தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை. அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆராமுதாய் அமைந்தன்றே. சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை. யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரு முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான். மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்க்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே. எல்லாம் தரும் காண் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு யோகநாயகி உடனுறை ஆத்மநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.